Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 22ஆம் அதிகாரம் 16வது வசனம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக. ஆம் பிரியமானவர்களே, நம்ம செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியாமல் திணறிக் கொண்டிருக்கலாம். உதவி செய்வதற்கு ஆள் இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நீ எழும்பி உன் காரியத்தை நடப்பி, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய காரியத்தை ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். மனிதர்களுடைய உதவியை நாடுவதை காட்டிலும் ஆண்டவருடைய உதவி ஆண்டவர் மேலானது. அது நமக்கு நிரந்தரமானது. ஆண்டவர் நிரந்தரமாக நம்மோடு கூட இருந்து நம்முடைய காரியங்களில் எல்லாவற்றிலும் கூட இருந்து பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். சோர்ந்து போக விட மாட்டார், வெட்கப்பட்டு போக விட மாட்டார். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் எழும்பி நம்முடைய காரியத்தை நடப்பிப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து ஜெயத்தையும் ஆசீர்வாதத்தையும் கட்டளையிட வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். தைரியத்தோடு நம்முடைய வேலையை செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீ எழும்பி காரியத்தை நடப்பி, கர்த்தர் உன்னோடே இருப்பாராக என்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எங்களுடைய வேலையில், எங்களுடைய போக்குவரத்தில், எங்களுடைய எல்லா தேவைகளையும் நீர் சந்திப்பீராக. உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து பெரிய காரியத்தை செய்து வழிநடத்துங்க. உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். உம்முடைய மகிமை எங்களோடு கூட இருந்து வழிநடத்தி நாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா தீமைக்கு விலக்கி பாதுகாத்து வழிநடத்துங்க. அந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூட வந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு காப்பாடு இயேசு நாமத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.